ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தனுசு லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். அக்டோபர் 12 முதல் அக்டோபர் 21 வரை. முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 12 மிருகசிரீஷ நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் போகிறார். மதியம் 1:36 வரைக்கும். அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திரத்திலுமே நமக்கு நன்மைகள் என்ன அப்படின்னா, கம்யூனிகேஷனுக்கு நல்லாயிருக்கும், உறவுகளுக்கு நல்லாயிருக்கும், புது பயணங்கள், சிறு பயணங்கள், புது நபர்கள் சந்திப்பு மற்றும் ஆதாயம் மிகுந்த நாளாக இருக்கும். ஒரு சுபகாரியங்கள் நடத்துறதுக்கும் சாதகமாக இருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் அக்டோபர் 13ஆம் தேதி திங்கட்கிழமை நண்பகல் 12:26 வரைக்கும் இருக்குது. அதனால் இது நல்லபடியாக நடத்திக்கலாம். அதுக்கப்புறம் குருவனுடைய புனர்பூச நட்சத்திரமே வர்றதுனால அதுவும் சிறப்பாக இருக்குது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொந்த பந்தங்களோட சந்திக்கிறது, திருமண காரியங்கள் சம்மந்தப்பட்டது பேசுறது, கான்ட்ராக்டு இதுக்கு அக்ரிமெண்ட் போடுறது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி உறவு பலமாக இருக்கும். குருவனுடைய நட்சத்திரமான புனர்பூசத்திலேயே சந்திரனும் போகிறாரு, குருவும் போகிறதுனால குரு சந்திர யோகத்தை ஏற்படுகிறது. லக்னாதிபதி சந்திரன் நமக்கு பணம் கொடுக்கக்கூடிய கிரகம், வேலை கொடுக்கக்கூடிய கிரகம், தொழில் கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட ஒரு இணைவு நமக்கு நல்ல பலனை தரும். அக்டோபர் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் 11:53க்கு இந்த புனர்பூசம் முடிஞ்சு பூச நட்சத்திரம் 8ஆம் இடமான கடகராசிக்கு சந்திரன் வந்துடுறாரு. சனியுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி, சனி குரு நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கனால கொஞ்சம் பலம், வேகம், அதாவது பாதிப்பு குறைவு தான். பட் என்ன இருந்தாலும் 8ல் சந்திரன் போனால் நமக்கு ஞாபக மறதி, அசதி, உடல் உபாதைகள், கெட்ட செய்திகள் நம்ம சந்திக்கிறது, அதே மாதிரி மறந்து போகிறது, பொருள் இழப்பு, கீழே விழுகிறது, வாகனத்தில் கவனமாக இருக்கிறது, எல்லாத்துலேயுமே பார்த்துக்கணும். சந்திராஷ்டமம் என்பது லக்னத்திற்கு 8ல் சந்திரன் போகிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும்.
10 அக்டோபர் 15ஆம் தேதி புதன்கிழமை நண்பகல் 11:59 முதல் ஆயில்ய நட்சத்திரம். இப்பவும் 8ல் தான் இருக்கார் சந்திரன். புதனுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு எப்படி நடக்கும் அப்படின்னா, லாபஸ்தானத்திலிருந்து நடக்கிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த செய்திகள் வரும். எதிர்பார்த்த வேலைகள் நேரத்தில் குறித்தபடி நடந்து நமக்கு ஒரு பாராட்டை கொடுக்கும். அதற்கான சகாயங்கள், உதவிகள் கிடைக்கும். கமிஷன், கலை, smart work, digital marketing, banking எல்லாத்துக்குமே சிறப்பாகும். சுபகாரியங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஆண் பெண் நிச்சயிக்கப்படுறது, கணவன் மனைவி உறவு பலப்படுறது, மற்ற உறவுகளோட சந்தோஷமாக இருக்கிறது எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்குது. அக்டோபர் 10ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம், அதாவது நண்பகல் 12:41 முதல் மக நட்சத்திரம். 9ஆம் வீட்டில் சந்திரன் வந்துடுறாரு. கேதுனுடைய நட்சத்திரம். கேதுவும் 9ஆம் வீட்டிலே இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். நல்ல நாளாக அமையும். தெய்வ அனுகூலம் கிடைக்கும். உறவுகளுக்கு நல்லா இருக்கும். மேல் படிப்புக்கு நல்லா இருக்கும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். வீடு, இட, வாகனம் சார்ந்த நன்மைகளும் நன்றாக இருக்கும். அக்டோபர் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய நட்சத்திரம் மதியம் 1:57க்கு தொடங்குகிறது. சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் நண்பகல் 12 வரைக்கும் இருக்காரு. அதுக்கப்புறம் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு வர்றாரு. அதனால் இப்போ 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் சுக்கிரனாக செயல்பட்டு அது 9ஆம் இடத்துக்கு நன்மையை தான் பண்ணுது. இந்த 9ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு ஆயுள் ஆரோக்கியம், உறவுகள், தெய்வ அனுகூலம், வழிபாடு, மேல் படிப்பு, இது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நல்லா இருக்கு. அதே இப்போ இந்த சுக்கிரன் உபநட்சத்திரமாக அது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் மாறும் பொழுது, இந்த சந்திரன் 9ல் இருக்கிறதுனால பெரிய ப்ராப்ளம் இல்லை. நம்ம என்னதான் நமக்கு அட்டமாதிபதி ஆனாலும் இந்த நாளில் அவர் பிரச்சனை பண்ண மாட்டார். அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 3:41 வரைக்கும் இந்த பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம். ஒரு பாதம் சிம்மத்தில் இருக்கும், 3 பாதம் கன்னியில் இருக்கும். சூரியனுடைய பலன்களை இன்னைக்கு எப்படி அனுபவிக்கிறோம் அப்படின்னா, லாபஸ்தானத்தில் இருக்கிற சூரியன், லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன், இப்படி எல்லாருமே இந்த 11ஆம் இடத்துல நன்மையை தரக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. எதிர்பார்த்த தகவல்கள், எதிர்பார்த்த உறவுகளில் நல்ல முன்னேற்றம், உறவுகள் ஒருவருக்கொருவர் அனுசரணை மற்றும் புது நிகழ்ச்சிகள், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அனைத்துக்கும் சாதகமான நாள். அக்டோபர் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:49 அஸ்த நட்சத்திரம். அட்டமாதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரம்.
பட்டு 10ஆம் இடத்துல சந்திரன் வந்து ஒரு கௌரவத்தை கொடுக்குறார், பெருசாக பாதிக்க மாட்டார், கௌரவத்தை நிலைநாட்டுவார். அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த அஸ்த நட்சத்திரம் ஃபுல்லாகவே இருந்து நைட் 8:16 தான் முடியுது. அதுக்கப்புறம் வந்து சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். அக்டோபர் 21 செவ்வாய் கிழமையிலேயே செவ்வாய் நட்சத்திரம் ஃபுல்லாகவே இருக்குது. 10 மணி வரைக்கும், நைட்டு 10:56 வரைக்கும் இருக்கிறதுனால செவ்வாய் நமக்கு லாபஸ்தானத்தில் குரு நட்சத்திரத்தில் இருக்கார். புதனும் குரு நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதே மாதிரி குருவும் குரு நட்சத்திரத்தில் இருக்குது, சனியும் குரு நட்சத்திரத்தில் இருக்குது, ராகுவும் குரு நட்சத்திரத்தில் இருக்குது. இத்தனை அமைப்புகளையும் அன்றைக்கு சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம் குருவின் மூலம் வழங்குகிறார். அப்போ சிறப்பு தான், அனைத்தும் நன்மையாக முடியும். நம்ம என்ன காரியத்துக்கு வீட்டில் சுபகாரியத்துக்கு முன்னெடுத்தால் அது நல்லா இருக்கும். இப்போ நம்மளுடைய வேலையில் வந்து நம்ம செய்யக்கூடிய மேல்பார்வை வேலைகளோ, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வேலைகளோ, மற்றும் ஸ்மார்ட் ஒர்க்கு, ஐடி வேலைகளோ, என்ன வேலையில் இருந்தாலும் இந்த வேலையில எல்லாம் வந்து பலதரப்பட்ட சப்போர்ட்டு கிடைக்கும். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பலதரப்பட்ட சப்போர்ட்டு கொடுத்து நமக்கு ஒரு பாராட்டு கொடுத்து நம்மளை அங்கீகாரம் பண்ணி நமக்கு நல்லபடியாக டெவலப் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ இந்த தனுசை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும், 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும், 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் அத்தனை கிரகங்களும் நமக்கு மிக மிக நன்மையை தருகின்றன, வளர்ச்சியை தருகின்றன. இந்த அர்த்தாஷ்டம சனி ஒன்று தான் நமக்கு மைனஸ். அதுவும் இப்போ குருசாரம் வந்ததில் நன்மை கொடுக்குது. இப்போ வக்கரகதியில் அது குரு சாரத்தில் போயிட்டுருக்கனால நன்மையை கொடுக்குது. அதனால் உங்களுக்கு சிரமம் சனியினால் வராது. நம்ம என்ன தினப்பலன்கள் சொன்னாலும் கூட சந்திரனை வைத்து அதுக்குண்டான நிகழ்வுகளை நாம் வந்து குறிச்சிட்டாலும் கூட நம்மளுடைய திசாபுத்திகளில் என்ன கிரகத்தினுடைய வலிமை திசாபுத்திகள் நடக்குதோ அதனுடைய தாக்கம் நமக்கு அதிகமாக செயல்படும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.